வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் விதுசன் Mr Blackshirt YouTube சேனலுக்காக. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாம சந்தி, அதாவது கொடிகாம சந்தியில இருந்த ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு அழகிய புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பரப்பும் ரெண்டு குழி காணிக்குள்ள அமைந்த ஒரு வீடு. ஃபுல்லாவே சுத்தும் அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு காய்க்கிற தென்னை மரத்தோட சேர்ந்த ஒரு இயற்கையான ஒரு சூழல்ல நல்ல ஒரு காணி. பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா பிஓசி பேங்க், பீப்புள்ஸ் பேங்க்னு சகலம் பஸ் ஸ்டாண்ட் கூட பக்கத்துல இருக்குது. முந்நூறு மீட்டர் தூரத்துல சகல வசதிகளுடன் கூடிய வீடு தான் இப்ப விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க அந்த வீட்டை போய் வடிவா சுத்தி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு கல் பதிச்சிருக்காங்க, மிகவும் அழகாக கல் பதிச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை பார்த்தோம்னு சொன்னா முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கேட் எல்லாம் நீட்டா யோசிச்சு நீட்டா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதோட சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா உள்ள வந்து பார்ப்போம். உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே ஃபுல்லாக கல் பதிச்சிருக்காங்க. முத்தத்துக்கு முன் முத்தத்துக்கு கல் பதிச்சிருக்காங்க. அதோட சேர்ந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹோல். இந்த வீட்டின் ஹோலை பார்க்கணும்னு சொன்னா பெரிய ஹோல், அதாவது எல் ஷேப்ல முன்னுக்கு இப்படியே வந்து இப்படி எல் ஷேப்ல இந்த ஹோல் எல்லாம் இருக்குது. ஃபுல்லா லைட்டிங் எல்லாம் டெக்கரேட் பண்ணி கொஞ்சம் அழகா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா இது இந்த ஓலை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இதுல ஃபுல்லா டைல்ஸ் ஒர்க் தான் பண்ணியிருக்கிறாங்க. ஓலில் பெயிண்ட் அடிக்கிற அந்த ஒர்க் எல்லாம் இல்லை. இது கனகாலத்துக்கு இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். கீழேயும் ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சிருக்கிறாங்க. அதோட இந்த லைட் டிசைனிங் எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. நான் நினைக்கிறேன் ஃபாரின் மெட்டீரியலை யூஸ் பண்ணி கூடுதலாக இங்கே இப்படியான லைட்டுகள் கிடைப்பது அரிது. அதை கூடுதலாக ஃபாரின்ல இருந்து கொண்டு வந்து தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரவுண்ட் ஷேப் எல்லாம் இதெல்லாம் வூட்டை நினைச்சு கொண்டிருப்பீங்க. இதெல்லாம் சீமேந்து ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சிருக்குது. அதோட சேர்ந்த மாதிரி இந்த இதுலேயும் ஒரு டிசைன் செஞ்சு நீட்டாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இங்காலி பக்கம், அதாவது முன் ஹோல் இப்படியே வந்து எல்படை எல்படை இந்த கோல் இருக்குது. அதில் இதில் அந்த வெள்ளிரும்பு ஆளான அந்த கம்பிகளை யூஸ் பண்ணி கொஞ்சம் டிசைனை மெருகூட்டி இருக்கிறாங்க. இந்த வீடு பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் விசிட்டர்ஸ் வந்தால் வெளியே ஒரு ஹோல் வந்து இருந்து கதைச்சு கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி ஒரு டைனிங் டேபிள் மாதிரி செட் பண்ணி அந்த எல் ஷேப்பில் இந்த ஹோல் அமையப்பெற்றிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி நாங்கள் உள்ளே போய் அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த ஜன்னல் டிசைன்கள் எல்லாம் பார்த்து பார்த்து தத்துரூபமாக செஞ்சுருக்கிறாங்க. இந்த சூச்செல்லாம் கூடுதலாக யூரோப் கண்ட்ரீஸ்லாம் இப்படியான சூச்சுகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் வடிவா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக நிலம் தான் இழுத்து வச்சிருக்காங்க முன்னுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த நிலையை பாருங்க. நிலையெல்லாம் நல்ல ஒரு முதிரை முதிரை நிலையில எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பலகையெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான பலகை. இந்த டோரை பார்த்தோம்னு சொன்னால் டோரோட டிசைன்கள் எல்லாம் சிஎன்சி மிஷினில் ஒர்க் ஆகிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்குது. அப்படியே போய் பார்ப்போம். முன்னுக்கு நாங்கள் கிச்சன் பக்கத்தால் போகிறோம். கிச்சனை பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ளோ ஃபுல்லாக தம்பரோ டோர் ஸ்டைலில் கிச்சனில் தான் அமையப்பெற்றிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மரக்கறிகள் வச்சு லாக் பண்ணுறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கேஸ் ஸ்டவ் அதோட சேர்ந்த மாதிரி ஃபுல்லாக நல்ல ஒரு சிஸ்டம். இது கூடுதலாகவே ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் இது கூடுதலாகவே இப்படி இருக்கும். அவரெல்லாம் ஒன்று ஒன்றும் பார்த்து செஞ்சுருக்காங்க. அந்த சிங்கன்னாலும் சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ஹோலில் இருந்தும் கிச்சனை பார்க்கலாம், கிச்சனில் இருந்தும் ஹோலை பார்க்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சமைச்சு கொண்டே டிவி பார்க்கலாம், அங்கே இருந்து கொண்டு அம்மா ஒரு டீ வேணும்னு சொல்லி கேட்கலாம். அந்த மாதிரி தான் இந்த செட்டப் இருக்குது. இது சொல்றது ஓப்பன் கிச்சன் ஸ்டைலில் கூடுதலாக ஃபோனில் இந்த ஓப்பன் கிச்சன் ஸ்டைல்லாம் எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு கிச்சன் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இது யூரோப் கண்ட்ரீஸ்லாம் யூஸ் பண்ணுறது. இந்த வகையான அடுப்பு வகைகள் எல்லாம் இந்த மெட்டீரியல் எல்லாம் யூரோப் கண்ட்ரீஸ்ல இருந்து தான் கொண்டு வந்து செஞ்சேன்னு ஓனர் சொல்கிறேன். ஸோ நாங்கள் அதை நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறோம். இதில் அப்படி ஒரு ஸ்டைலில் தான் இந்த கிச்சன் அமைய பெற்றிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு நீங்கள் என்ன காய்கறிகள் எதுவும் வைக்கிறேன்னு சொன்னாலும் போட்டில்ஸ் அதெல்லாம் அடுக்கக்கூடிய மாதிரி ஒவ்வொரு ஒரு இதையும் பார்த்து செஞ்சிருக்கிறாருன்னு தான் சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கேஸ் சிலிண்டர் வைக்கக்கூடிய மாதிரியும் எல்லா எல்லா டிசைனாலும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கணும். ஸோ அப்படி ஒரு டிசைனோட சேர்ந்த மாதிரி நீங்கள் எப்படி இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜ் இருக்குது, அப்படியே எல்லாத்தையும் எல்லா அதாவது ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையும் சேர்த்து நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு விலை, இந்த ஃபர்னிச்சர்ஸ் இல்லாமல் வாங்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு விலை. அந்த மாதிரி தான் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் அது சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் மறக்காம கீழே ஒரு நம்பர் ஒன்று போய் கொண்டிருக்கும். அந்த நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி அது சம்பந்தமான விஷயங்களை கதைச்சு கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு அமைஞ்சிருக்குது. அதோட இந்த லைட்டிங் சிஸ்டம் செஞ்சவங்களுக்கு ரொம்ப பாராட்டு கொடுக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிட் பண்ணி அது இந்த டிவி தான் இதில் ரெக்கார்ட் ஆகிக்கொண்டு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் உள்ளே வந்தோம்னு சொன்னால் உள்ள இதுக்கும் டைல்ஸ் தான் பதிச்சிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கோ இல்லை அதுக்கு ஓல் டேமேஜ் ஆகிறோம் அந்த இதுகள் எல்லாம் இருக்காது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த இந்த கம்பிகளுக்கு பதிலாக வெள்ளி இரும்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இரும்பு கம்பி தான் யூஸ் பண்ணுறவங்க. ஆனால் இதில் இந்த ஜன்னல் கம்பிகளுக்கு வெள்ளி இரும்பு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல உள்ளுக்கு வூட் டிசைனால ஆன அது ப பயன்படுத்தி அதுக்கு பின்னுக்கு கண்ணாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லிடும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெரிய ஹோல். பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாத்தோடையுமே சேர்ந்து வாங்குறனாலும் வாங்கிக்கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் இந்த வீட்டை பார்த்து கொண்டு இருக்கும்போது கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீட்டை வந்து பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாம ஜங்ஷன்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்துல இந்த வீடு அமையப்பெற்றிருக்கு. இந்த ஹோல் இந்த இன்டீரியர் டிசைனை பார்க்கவும் மிகவும் நல்லா இருக்குது, அமேசிங்காக இருக்குது. ஏன்னு சொன்னால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நீங்கள் நினைப்பீங்க நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி இதை அழகுபடுத்தியிருக்காங்க, மெருகூட்டியிருக்காங்க, ஏசி எல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இது இந்த ஜிப்சம் ஒர்க்கை பாருங்க, மேலே இருக்க வழியை பாருங்க, ஜிப்சம் ஒர்க்கை பாருங்க. ஜிப்சம் ஒர்க்கெல்லாம் லைட்டிங்கோட சேர்ந்த மாதிரி மிகவும் தத்துரூபமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதோட இந்த லைட்டிங் சிஸ்டம் எல்லாம் பார்க்க மிகவும் நல்லா இருக்குது. யார் இருந்தாலும் இந்த வீடை பார்த்தா வாங்காம விட மாட்டாங்க. அப்படி ஒரு ஆசைப்படுற இந்த வீடு தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்க என்ன விலை என்று யோசிச்சு கொண்டிருப்பீங்க. கீழே ஒரு நம்பர் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த விலையை சம்பந்தமா நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்க முதல்ல சாமியார் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது என்ன வாசல் வீடுன்னு நீங்க யோசிச்சு கொண்டிருப்பீங்க. என்ன வாசல்னு சொன்னா மேற்கு வாசல் வீடு. எல்லாம் பார்க்க மிகவும் தத்துரூபமா இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு சாமி படை வைக்கிற ஒரு தட்டு செஞ்சு வச்சிருக்காங்க மிகவும் தத்துரூபமாக. இது மேற்கு வாசல் வீடு. பார்த்தீங்கன்னு சொன்னா மேற்கு பக்கம் இந்த அமைய பெற்றிருக்கு இந்த வாசல். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சாமியாரையும் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா நீட்டா அழகா இருக்குது. அதோட வெளியே வந்தோம்னு சொன்னா பூ அப்படியே அடுத்த ரூமையும் இருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வூட் டிசைனை பாருங்க. இந்த வூட் டிசைன் மிகவும் தத்துரூபமா இருக்குது. இந்த வூட் டிசைன் தத்துரூபமா இது தேக்குல அமையப்பெற்ற இந்த கதவு பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவும் ஒரு ரூம் தான். இதுல பார்த்தீங்கன்னு சொன்னா ஏசி ஃபிட் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா கபர்ட் ஒன்றும் இருக்குது, நல்ல கபர்ட். அதோட சேர்த்து தான் நம்ம கொடுக்க போறாங்க. அதாவது நீங்க திங்ஸோட சேர்த்து எடுக்கிறனாலும் எடுக்கலும், இல்லாட்டிக்கு இந்த திங்ஸை விட்டுட்டு வீடு மட்டும்தான் வேணுமென்ற மாதிரி எடுக்கிறனாலும் சரி. ஆனா இது திங்ஸோட இருக்கிறது ஏன்னா எல்லாம் பார்த்து பார்த்து டிசைன் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா மேலே வூட் மெட்டீரியல் யூஸ் பண்ணி லெவல் சீட் பண்ணியிருக்கிறாங்க. கீழே டைல்ஸ் எல்லாம் பதிச்சு நல்ல ஒரு ஒரு ஆட்கள் வந்து இருக்கக்கூடிய மாதிரி, அதாவது ஃபாரின் ஸ்டைலில் தான் இந்த வீடு அமையப்பட்டிருக்கு லைட். ஸோ வாங்க அடுத்த ரூம் இருக்கா அப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் வந்து நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கண்ணாடி டோர் மாதிரி ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே இருந்தும் வெளியே பார்க்கலும் வெளியே இருந்தும் உள்ளே பார்க்கலும் அந்த மாதிரி இந்த கண்ணாடி டோர் மாதிரி ஒன்று நல்லா இருக்குது. எல்லாம் நல்லா திங்க் பண்ணி செஞ்சு வச்சிருக்காங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைட் டிசைன் இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃப்ளட் பண்ணி இருக்குது ஃப்ளட் பண்ணி இருக்குது. இது இந்த டைல்ஸ் டைல்ஸால தான் இந்த இந்த லெவல் பண்ணி இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியும். அதோட இந்த டோர் டிசைனை பாருங்க. டோர் டிசைனும் தத்துருவமாகவும் மிகவும் அழகாகவும் செஞ்சிருக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரூமை பார்க்கவே மிகவும் நல்லா இருக்குது. இதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுக்கு மேலே லெவல் சீட் பண்ணியிருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏசியும் ஃபிட் பண்ணியிருக்கு, ஃபேனும் ஃபிட் பண்ணியிருக்குது. மேலே கபர்ட்டோட சேர்ந்த மாதிரி மேலேயும் ஃப்ளட் பண்ணி மேலேயும் சாமான்கள் எதுவும் வைக்கிறேன்னா வச்சு கொள்ள முடியும். அப்படியே தான் இந்த வீடை கொடுக்க போறாங்க. இந்த வீட்டுக்கு என்ன விலைன்னு யோசிச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா இந்த கண்டாக்ட் நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி என்ன விலைன்னு சொல்லி கேளுங்க. இதுக்கும் ஒரு டோர் ஒன்று வச்சிருக்கிறாங்க. டோரும் மிகவும் தத்ரூபமா சி சிஎன்சிலாம் டிசைன் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். நல்ல டோர். அதோட சேர்ந்த மாதிரி குளியலறை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாஷ்ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள கண்ணாடி மாதிரி செஞ்சு இதுக்குள்ள குளிக்கிற மாதிரியும் தண்ணி வெளியே சிந்தாத மாதிரியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹீட்டர் எல்லாம் இருக்குது. ஹீட்டரோட செட் பண்ணி செஞ்சு வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிங் வச்சு மிரர் எல்லாம் வச்சு அதோட சேர்த்த மாதிரி டாய்லெட் கொமோட் எல்லாம் யூஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இதில் ப்ரெஸ் பண்ணினா பண்ண ஆ இதை ப்ரெஸ் பண்ணினா லைட் வரும். இது நிப்பாட்டினா திரும்பி நிற்கும். ப்ரெஸ் பண்ணினா லைட் வரும். அப்படி அந்த மாதிரி நல்ல ஒரு செட்டப்பில் இந்த மிரர் இருக்குது. அதோட சேர்ந்த மேசிங் ஃப்ளோர். இது ஒரு வாஷ்ரூம் பெரிய அளவில் இருக்குது. சைஸை பார்த்தோம்னு சொன்னால் ஸ்டெப் வச்சு மேலேயும் ஃப்ளட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வடிவாக பார்ப்போம் வாங்குவோம். வளவையும் ஒருக்கா சுற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹோல் முன் ஹோல்ன்ற எல் ஷேப்பில் மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வெள்ளிரும்பு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஸ்ட்ராங். இதுண்ட கூடுதலாகவே இதை வாங்கி வீடு கட்டினவங்களுக்கு இதுண்ட விலை என்னன்னு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் சும்மா எல்லாரும் விலையை சும்மா கேட்கலாம். இந்த வெள்ளிரும்புன்ற விலை அந்த வேலை செய்கிற ஆட்களுக்கு சரி, இதுல வீடு கட்டுகிற ஆட்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அந்த வெள்ளிரும்போட சேர்த்து தான் இந்த ஸ்டெப்பையும் வச்சு செஞ்சு வச்சிருக்காங்க. ஒரு வெள்ளிரும்பின் சைஸ் ஒரு அடிக்க எவ்வளோன்னு தெரியும். அதோட ஸ்டெப்புன்னு செஞ்சு மேலே ஒரு மொட்டை மாடி மாதிரி செஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரிக்கா வடிவா பார்ப்போம் மேலே போய் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு ஃபுல்லாக டைல்ஸ் பதிச்சு நீட்டாக செஞ்சுருக்கிறாங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மொட்டை மாடி பிளாக் மாதிரி எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மொட்டை மாடி ஷேப்பில் எல் ஷேப்பில் அமைஞ்சிருக்கு. இதில் நீங்கள் ஃபியூச்சரில் பில்டிங் கட்டுனாலும் கட்டி உயர்த்தி கொள்ள முடியும். அப்படியே ஸ்டெப்பால் நாங்கள் இறங்கி வந்தோம்னு சொன்னால் அப்படியே டைல்ஸ் ஃபுல்லாக பதிச்சிருக்காங்க. பாருங்க, நீங்கள் பார்க்கவே தெரியும். இந்த சைட்டுக்கும் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க, இங்கேயும் டைல்ஸ் பதிச்சு. இது கிணறு. கிணறோட சேர்ந்த மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு காய்க்கிற தென்னை மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பன்னெண்டு காய்க்கிற தென்னை மரங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதுக்கு ஒவ்வொரு தென்னைகளையும் மிகவும் அழகாக பராமரித்து கொண்டு வரார். இங்கே நிறையாக கமுகு மரங்கள் கொஞ்சம் வச்சிருக்கிறார். அதோடு சேர்ந்து இந்த முன் சைடில் ஹோல் ஒன்று இருக்குது தானே, அந்த ஹோலோட சேர்ந்த மாதிரி சைட்டாக ஒரு வளைவு ஃபுல்லாக பாருங்க. நீங்கள் ஹோல் எந்த ஹோலை எடுத்துக்கொண்டாலும் இந்த பாருங்க, இந்த சைட் ஹோலுக்கு கூட கூடுதலாக டைல்ஸ் தான் பதிச்சிருக்கிறாங்க. பெயிண்ட் பண்ணுற அவசியமே இல்லை. அப்படி ஒரு இடம் தான் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் ஃப்ளோருக்கு கல் பதிச்சிருக்காங்க. அதோட சேர்ந்த மாதிரி இங்காலையும் டேங்க் கொண்டு வச்சிருக்கிறாங்க. டேங்க் வச்சதுக்கு பக்கத்தில் ஒரு தென்னை மரம் ஒன்று இருக்குது பாருங்க. பார்க்கவே ஆசையாக இருக்குது குழியை பார்க்க. தென்னை மரத்தில் டேங்க் கொண்டு வச்சிருக்கிறாங்க. ஃபுல்லாக சிசிடிவி எல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் சிசிடிவி கேமரா எல்லாம் ஃபிட் பண்ணி இருக்குது. சேஃப் முக்கியம் தானே. ஸோ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மெட்டீரியலையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வெளியால் யாரும் பாத்ரூம் யூஸ் பண்ணுறேன்டா யூஸ் பண்ணக்கொள்ள இயலும். இந்த காணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று வரப்பும் ரெண்டு குழியும் இருக்குது. ஃபுல்லாக சுத்து மதில் அடைக்கப்பட்டிருக்குது. இதில் மோட்டார் ஃபிட் பண்ணியிருக்குது. அதோடு சேர்ந்த மாதிரி தான் மிகவும் அழகாக காட்சி அளிக்கின்றது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதுக்கிட்ட ஒரு டெப் ஒன்று அமையப்பெற்றிருக்குது. இது ஃபுல்லாக தண்ணியை இங்காலி பக்கம் துறந்து விடலாம். அதாவது கமுகு கண்டுகள் எல்லாம் இருக்குதானே, அதுக்கு இந்த டெப்பை துறந்து விடலாம். சைடில் கீழே பாருங்க ஒரு இது இருக்குது, துறந்து விடலாம். அதே மாதிரி நீட்டாக அழகாக ஒன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இதில் பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மிகவும் அழகாக இருக்குது. இந்த கதவோட டிசைன்களை பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு பக்கம் பார்த்துட்டோம் தானே, ரைட்? அடுத்த பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது ஒரு இது ஒரு கேட், அதோட சேர்ந்த மாதிரி இன்னொரு கேட்டும் இருக்குது. இதுக்கிட்டேயும் ஒரு டேப் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கிட்டேயும் ஒரு டேப் ஒன்று இருக்குது. இங்காலே பார்த்தீங்கன்னு சொன்னால் சைடில் தள்ளுற மாதிரி ஒரு ஸ்லைடாக தள்ளுற மாதிரி ஒரு கேட் ஒன்று இருக்குது. இங்காலேயும் கமுகு மரங்கள் அழகாக வச்சிருக்கிறாங்க. இந்த சைட் வியூவை தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இங்காலி பக்கம் சைட் வியூவை. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை மரத்தில் நிறைய தேங்காய்கள் இருக்குது. ஏன்னு சொன்னால் தேங்காய்களை நான் மெயினாக காட்டுறேன்னு சொன்னால் இப்போ இருநூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய் தேங்காய்களின் விலை போய்கொண்டிருக்குது. இது வீட்டின் பின்பக்க தோற்றம் பார்த்து கொண்டிருக்கீங்க. இது இந்த வீட்டின் பின்பக்கம் சைட்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்லையும் டைல்ஸ் பதிச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க. சைட்லையும் டைல்ஸ் பதிச்சு மிகவும் தத்துருவமாகவும் மிகவும் அழகாகவும் இந்த வீடு அமைய பெற்றிருக்கிறது. இது வீட்டின் பின்பக்கம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது நீங்கள் பூஞ்செடிகள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு டிசைன் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இது பின்பக்க பகுதி. இந்த வீடை நீங்கள் நேரில் சென்று பார்வையிடணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னு சொன்னால், இல்லாட்டிக்கு எல்லா வசதிகளோடையும், அதாவது பஸ் ஸ்டாண்ட் சரி, பிஓசி பேங்க் சரி, எல்லா வசதிகளோடையும் ஒரு வீடு ஒன்று நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அது இது உங்களுக்கான வீடு தான். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவையும் பார்த்துட்டு இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த வீட்டை போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வாங்குங்க. நன்றி, வணக்கம். நான் தான் உங்கள் விதுஷன் Mr Blackshirt.